வணக்கமுங்க. திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறோமுங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குதுங்க. இன்றைக்கி தேங்காய் பருப்பு ஏலம் வீடியோ எடுக்கிறக்காக தான் நம்ம வந்திருக்கிறோமுங்க. இன்றைக்கி வந்து தேங்காய் பருப்பு முதல் தரம், இரண்டாம் தரம், அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை, சராசரி விலை எல்லாமே நம்ம பார்க்க போகிறோங்க. தேங்காய் தேங்காய் பருப்பு விலையை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றீங்க. நாமளும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெரும்பாலான கமிட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் போய் நம்ம வந்து விலை நிலவரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளகோயிலுக்கு வந்திருக்கிறோமுங்க தேங்காய் பருப்புக்கு. அப்புறம் பருத்தி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் நம்ம மூலனூர் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பருத்தி ஏலமும் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. நீங்கள் தேங்காய் தேங்காய் பருப்புங்க, அதே மாதிரி சூரியகாந்திங்க, இந்த விலை நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Erode Nantha's Vlog YouTube channel, Facebook, இன்ஸ்டாகிராமை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தேங்காய் தேங்காய் பருப்பு விலை நிலவரத்தை உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோங்க. நம்ம வந்து இப்போ வந்து மார்க்கெட் கமிட்டிக்கு நேரடியாக வர்றோமுங்க, பருப்பை பார்க்குறவங்க. இவங்க வந்து சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரேட் அனுப்புவாங்க. ரேட் என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படின்னு சொல்லி ரேட் அனுப்புவாங்க. அந்த ரேட்டை அப்படியே நம்ம வந்து உங்கள்கிட்ட நம்ம வந்து பதிவு பண்ணுறோங்க. அதான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க.
ஆமாங்க.
இது அன்சல் பாருங்க, அருமையான பருப்பு.
அன்சல்புங்க. அருமையான பருப்பு.
பருப்பு இப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் கொண்டு வருவாங்களா, திங்கக்கிழமையே கொண்டு வந்து?
திங்கக்கிழமையிலேருந்து வருங்க.
திங்கக்கிழமை இந்த வருமா?
ஆமாங்க.
கீழே கொட்டி எழுதிடுவீங்க.
கொத்தி வலிச்சுங்க. இதே மாதிரி தான் கொத்தி வலிச்சுங்க.
சரி, இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க.
ஆமாங்க.
செகண்ட் குவாலிட்டி அந்த பக்கம் இருக்கா?
அதெல்லாம் அந்த பக்கம் அது.
ரேட் இனிமேல் தான் போடுவாங்க.
இந்த மாதிரி தான்.
எத்தனை கிலோ வருங்க சுமார் இந்த மூட்டை?
மூட்டது
ஐம்பது கிலோ வரும். ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ வருங்க.
ஐம்பத்தஞ்சு கிலோ வருங்களா?
ஐம்பத்தஞ்சு கிலோ.
அள்ளுங்க அள்ளுங்க.
இது நம்ம ஊர் சொந்த
ஆ, கீழே கொட்டி அள்ளுறீங்க.
ஆமாம்.
பருப்பெல்லாம் நம்பர் ஒன் பருப்பு. ஆ, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஆ,
ம்.
சூப்பர். என்னங்க இல்லைங்க மார்க்கெட்னு வந்தால் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு வந்தால் உங்களை பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம். ஆ, எடுத்தாச்சுங்க. ஏன் இது இது எங்கிறது வரும் இந்த மாதிரி இந்த மாதிரி பருப்பு?
இது இதில் கழுவு பொறுங்கிறத எடுத்து.
வெட்டு பருப்பா? எந்த வெட்டு பருப்புன்னு சொல்கிறதுங்க? இது வந்து எதுவுமே கலப்படம் இல்லாமல் பியூருங்க இல்லைங்களா?
ஆமாங்க. இதெல்லாம் எதுவுமே கலப்பு.
கொண்டு எண்ணெய் ஏட்டினா அப்படியே எண்ணெய், அருமையான எண்ணெய் வரும்.
ஆ
களத்தில் நல்லா காய வச்சு கொண்டாந்துருக்குறாங்க.
ஆ தெளிவாக.
போடையிலே காஞ்ச காய் தான் இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாம் விவசாயி.
ம், ஆ வெட்டுப்பருப்பு மாலை வந்துருக்க மாட்டேங்குதுங்களே.
மூணு நாள் ஆகுது.
பதிமூணு சாக்குங்களா வெட்டுப்பருப்பா? இது ஃபஸ்ட் குவாலிட்டி தானே அதெல்லாம்?
ஆ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி ஃபஸ்ட்டு.
இதுங்க தேங்காய் பருப்பு விலை நிலவரத்தை பார்த்துடலாமுங்க. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க வெள்ளகோயில் ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க. மொத்த மூட்டைகள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுங்க. அதிகபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி பதிமூணு ரூபா எண்பத்தாறு காசுங்க. குறைந்தபட்ச விலை நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா அறுபத்தெட்டு காசுங்க. சராசரி விலை இரநூத்தி மூணு ரூபா ஒரு பைசாவுக்கு விலை போயிருக்குதுங்க. நீங்கள் இதே மாதிரி மற்ற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலையும் என்ன ரேட்டுக்கு போயிருக்குது, அன்றாட தினம் தினம் என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்குது அப்படின்னு நினச்சி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. மற்ற வீடியோக்களை இதை பார்த்துட்டு மற்ற வீடியோக்களையும் போய் பார்த்து விலை நிலவரம் தெரிஞ்சுக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பருப்பு பார்த்தோம்ங்க. இது வரைக்கும் நம்ம இப்போ செகண்ட் குவாலிட்டி பருப்பு பார்த்தலாமுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியில் வந்து என்னென்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோமுங்க. இப்போ செகண்ட் குவாலிட்டி போய் பருப்பு பார்த்து அந்த ரேட்டை அப்புறம் பார்க்கலாமுங்க. இது இரண்டாம் தர பருப்புங்க. ஃபுல்லாக பிரித்து வச்சிடுறாங்க. ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் இடையாயிருங்களா?
ஆ ஆயிடும் ஆயிடும்.
இது ஃபுல்லாக செகண்ட் குவாலிட்டிங்க. பிரித்து வச்சுருங்க.
ம் இது இது செகண்ட்ஸ்.
செகண்டு ஃபஸ்ட்டு செகண்ட் அது அந்த பக்கம் ஃபஸ்ட்டுங்க.
ம் அது ஃபஸ்ட்டு
அது
ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு.
சரி, அது தேடு. அது ரெண்டு மூணு தனியாக வச்சிட்டிங்க.
ம் ஆமாம் ஆமாம் லாஸ்ட்.
ரொம்ப கடைசி ஸ்டேஜ் அது, லாஸ்ட். தேங்காய் தேங்காய் பருப்பு காலையில் ஒரு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கொண்டு வரமா இருந்தால் ஒரு ஏழு ஏழு மணிக்கு கொண்டு வரலாங்களா?
ஆமாங்க, ஏழு மணிக்கு வந்துடும்.
வந்துடணும்.
வந்தால் தான் ஆ திங்கக்கிழமையும் கொண்டு வரலாம்.
திங்கக்கிழமை திங்கக்கிழமையும் கொண்டுட்டு வரலாம். திங்கக்கிழமை காலையிலேருந்து எத்தனை மணி, சாயந்தரம் எத்தனை மணி வரைக்கும் கொண்டு வரலாங்க?
அஞ்சு மணி வரை.
அஞ்சு மணி வரையில்.
ம்
காலையில் எத்தனை மணிக்கு நீக்குவீங்க கேட்டு? ஒரு ஏழரை ஏழரை மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் திங்கக்கிழமை கொண்டு வரலாங்க.
காலையில் ஏழு ஏழரை ஆகிடும்.
இது என்னங்க நாற்பத்தி எட்டாவது நம்பர், பதிமூணு மூட்டைங்களா? லாட் நம்பர் நாற்பத்தி எட்டுங்க.
நாற்பத்தி எட்டில் பதிமூணு.
பதிமூணு.
பதிமூணு மூட்டை இதே ஸ்டேஜுங்க. ஆ சேன் குவாலிட்டியில் ஒவ்வொரு சரடாக வச்சுட்டு போயிடுவீங்களா?
ம். நீங்கள் தைக்கணுங்க தௌசண்ட்.
ம் ஆ ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறோம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விலை நிலவரத்தும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஒரு நாலு பேர்த்துக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் இந்த வீடியோவை அவங்களுக்கு உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு அனுப்பிச்சிங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.